Pakistan நாட்டுல ஒரு கிலோ தக்காளியோடைய விலை அறுநூறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுது. இந்த விலை உயர்ச்சதுக்கான காரணம் என்ன? இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் நாட்டை ஆட்சி செய்யற தாலிபான்களுக்கும் Pakistan உக்கும் இடையே மோதல் நிலவிட்டு வந்தது. இந்த மோதல் ஒரு நாள் சண்டையா வெடிச்சது. ஆப்கானிஸ்தான் Pakistan எல்லை பகுதியில போர் நிலவுச்சு. இந்த போர்ல பல பேர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர கத்தார் மத்தியஸ்தானம் பண்ணி இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தத்தை போட்டாங்க. இதனால போரும் முடிவுக்கு வந்துச்சு. இரு நாட்டோடைய எல்லையும் மூடப்பட்டதுனால இரு நாடுகளுக்கும் இடையே அத்தியாவசிய பொருளோடைய விநியோகம் தடைப்பட்டுச்சு. இதனால இப்ப Pakistan நாட்டுல தக்காளியோடைய விலை பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதன்படி Pakistan நாட்டுல ஒரு கிலோ தக்காளியோடைய விலை நானூறு சதவீதம் உயர்ந்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகுது. இரு நாடுகளுடைய எல்லையும் மூடப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆப்கானிஸ்தான் நாட்டுல இருந்து Pakistan நாட்டுக்கு ஒரு நாளைக்கு சுமார் ஐநூறு கொள்கலம் தக்காளி ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த சண்டையால எல்லைகள் மூடப்பட்டதுனால அத்தியாவசிய பொருட்களுடைய விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கு. Pakistan நாட்டுடைய சமையலுக்கு தக்காளின்றது ஒரு அத்தியாவசிய பொருளா பார்க்கப்படுது. இந்த நிலையில இப்படி தக்காளி விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறதுனால அந்நாட்டு மக்கள் மிகுந்த வருத்தத்துல இருக்காங்க. நம்ம ஊர் சைட்ல எல்லாம் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு காய்கறிகளுடைய விலை உயர்ந்துட்டு வரும். அப்படி பார்த்தா அதிகபட்சமா தக்காளிகளுடைய விலை ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் தான் உயரும். ஆனா Pakistan ல இப்ப அறுநூறு ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கு. Pakistan நாட்டுக்கு தக்காளி அதிகமா ஏற்றுமதி ஆகிறது ஆப்கானிஸ்தான்ல தான். ஆனா இப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் Pakistan உக்கும் ஏற்பட்ட இந்த சண்டையால அந்த ஊர் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தக்காளி விலை உயர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.